வேதாகமத்தில் வாக்குத்தத்தம் ஒவ்வொன்றும் இலவசமாய் நமக்கு கொடுக்கப்பட்டுள்ளது. இப்பகுதியில் கொடுக்கப்பட்டுள்ள வாக்குத்தத்தங்கள் விசேஷமானவைகள். அவைகளை சத்தமாய் ஒவ்வொரு நாளும் அறிக்கை செய்து தேவன் உங்களுக்கென்று நியமித்திருக்கும் ஆசீர்வாதங்களை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். ஆமேன். உன்னை இரட்சிக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எரேமியா ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். உன் சூரியன் இனி அஸ்தமிப்பதும் இல்லை, உன் சந்திரன் மறைவதும் இல்லை. கர்த்தரே உனக்கு நித்திய வெளிச்சமாயிருப்பார். உன் துக்க நாட்கள் முடிந்து போம். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனம். கர்த்தர் உன் ஆக்கினைகளை அகற்றி உன் சத்துருக்களை விலக்கினார். இஸ்ரவேலின் ராஜாவாகிய கர்த்தர் உன் நடுவிலே இருக்கிறார். இனி தீங்கை காணாதிருப்பாய். செப்பனியா மூன்றாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். எகிப்து தேசத்தில் இருந்து புறப்பட்ட நாளில் நடந்தது போலவே உன்னை அதிசயங்களை காண பண்ணுவேன். மீகா ஏழாம் அதிகாரம் பதினைந்தாம் வசனம். உன்மேல் இருக்கிற நுகத்தை முறித்து உன் கட்டுகளை அறுப்பேன். நாகூம் ஒன்றாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம். கெம்பீரித்து பாடு, இதோ நான் வந்து உன் நடுவில் வாசம் பண்ணுவேன். சகாரியா இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம். நான் உன்னை சுற்றிலும் அக்கினி மதிலாயிருந்து உன் நடுவில் மகிமையாக இருப்பேன். சகரியா இரண்டாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நீ பலுகி பெருகுவாயாக, ஒரு ஜாதியும் பற்பல ஜாதிகளின் கூட்டங்களும் உன்னிடத்திலிருந்து உண்டாகும். ராஜாக்களும் உன் சந்ததியில் பிறப்பார்கள். ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினொன்றாம் வசனம். இரட்டிப்பான நன்மை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகாரியா ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நீங்கள் பலுகி பெருகி பூமியிலே திரளாய் வர்த்தித்து விருத்தியாகுங்கள். ஆதியாகமம் ஒன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உங்கள் சந்ததியை பூமியின் தூளை போல பெருக பண்ணுவேன். ஆதியாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனம். நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாய் இருக்கிறேன். ஆதியாகமம் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். நான் உனக்கும் எனக்கும் நடுவாக என் உடன்படிக்கையை ஏற்படுத்தி உன்னை மிகவும் திரளாய் பெருக பண்ணுவேன். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உன்னை மிகவும் அதிகமாய் பலுக பண்ணி உன்னிலே ஜாதிகளை உண்டாக்குவேன். உன்னிடத்தில் இருந்து ராஜாக்கள் தோன்றுவார்கள். ஆதியாகமம் பதினேழாம் அதிகாரம் ஆறாம் வசனம்.
கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். யாத்திராகமம் பதினாலாம் அதிகாரம் பதினாலாம் வசனம். கர்த்தர் உங்கள் நடுவிலே அற்புதங்களை செய்வார். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நான் மோசேயோடே இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன். யோசுவா மூன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். உனக்கு முன் இருந்த ராஜாக்கள் ஆகிலும் உனக்கு பின்னிருக்கும் ராஜாக்களுக்காகிலும் இல்லாத ஐஸ்வர்யத்தையும் சம்பத்தையும் கனத்தையும் உனக்கு தருவேன். ரெண்டு நாளாகமம் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். நீ பட்டணத்திலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். உன் பலகணிகளை பளிங்கும் உன் வாசல்களை மாணிக்க கற்களும் உன் மதில்களை எல்லாம் உச்சிதமான கற்களும் ஆக்குவேன். ஏசாயா ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.